It's about cinema. இந்த வீடியோவில் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இன்னையோட ரெண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டாவது ப்ரோமோவில் பரபரப்பாக ஒரு விஷயம் வந்து நடக்குது. என்ன அப்படின்னா வந்து ஹாட் சீட்டில் வந்து அதாவது கடைசி ரெண்டு பேராக வந்து இந்த எவிக்ஷனுக்காக வந்து ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. யார் அப்படின்னா தர்ஷிகா விஷால். ஸோ தர்ஷிகா விஷால் வந்து ஹாட் சீட்டில் உட்காருவாங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஸோ பட் ஆனால் வெளியே இருந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம தர்ஷிகா எவிக்டட் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ அவங்க ரெண்டு பேரையும் அந்த இடத்துல உட்கார வச்சுட்டு அவங்க வந்து விஜய் சேதுபதி வந்து கேட்குறாங்க ஒவ்வொருத்தட்டியாக, இந்த வீட்டிலேருந்து யார் இவங்க ரெண்டு பேர்லேருந்து வெளியே போனால் கரெக்டாக இருக்கும், அதாவது போவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட்டு அருண் பிரசாத் வந்து விஷால் பேர் வந்து சொன்னது செம ட்விஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறமா இன்னும் வந்து விஷால்னு சொல்கிறாங்க, தர்ஷிகான்னு சொல்கிறாங்க. அதில் காரணங்கள் சொன்னவங்க வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சித் ஒரு 4 வீக் அப்புறம் தர்ஷிகா எங்கன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் இருந்துட்டு தர்ஷிகாவை இந்த வீட்டில் காணோம் காணோம் அப்படிங்கிற விஷயத்த வந்து இவ்வளோ நாளாக சொல்லிட்டு இருந்தது வந்து அவங்களே இந்த வாரம் எங்கேயோ ரிலீஸ் பண்ணாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து முத்துக்குமரன் வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து விஜய் சேதுபதி வந்து கார்டையே எடுத்து காட்டிடுறாரு அந்த ப்ரோமோவில். பட் அந்த யாரோட பேர் அப்படிங்கிறது வந்து பிளர் ஆகிடுச்சு. பட் இப்போது தர்ஷிகா வந்து வெளியேற போகிறாங்க. ஸோ தர்ஷிகா வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து ஒரு 4 வீக்ஸ் இருக்கும்போது இவங்கெல்லாம் ஒரு டாப் 5 பிளேயரில் வரக்கூடிய ஒரு கண்டஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு நேம் வாங்கினாங்க. எப்போ வந்து விஷால் கூட சேர்ந்து அந்த ஒரு லவ் கண்டென்ட் பண்ண ஆரம்பித்தாங்களோ அப்போ இருந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவுட் ஆஃப் the show அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ சுத்தமாக அது பார்க்குறதுக்கும் நல்லா இல்லை. அவங்க பண்ணுற விஷயங்களும் வந்து பெருசாக பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வந்து உடன்பாடு இல்லை, ஒரு பெரிய கனெக்டும் வந்து ஆகலை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தர்ஷிகா அவர்கள் பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியேறது அவங்களுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அட்லீஸ்ட் இதுக்கு மேலேயாவது அது இவ்வளோ நாள் டேமேஜ் ஆனது திரும்பவும் மேலும் டேமேஜ் ஆகாமல் வெளியே வராங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.